உள்ளே வெளியே அப்படிங்கிற ஒரு கேம் வச்சுட்டு விளையாடுவாங்க. என்ன செய்வாங்க அந்த கேம்ல? அதுலேருந்து என்ன கருத்து எனக்கு இருக்கு, அது என்னெல்லாம் செய்யும், கேள்விகளை கேட்போம். கேள்விகளோடு பிறந்ததுதான் மனித வாழ்க்கை. ஏன் பிறந்தாய் அப்படிங்கிறது ஒரு கேள்வி கேட்பாங்க. குழந்தையா இருக்கும்போது தெரியல, அதுக்கப்புறம் தான் தெரியுது ஏன்டா நான் பிறந்தேன் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு இருக்கேன் இல்லையா? ஏன்னா உள்ள இருந்தது என்னங்கிறது எனக்கு தெரியல, வெளியில நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேங்கிறது தெரியல. ஸோ இந்த உள்ளம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது என்ன உள்ளம்? அந்த உள்ளத்துக்குள்ளாக என்னெல்லாம் நடக்கும், அதை எப்படி வச்சுக்கணும்? vethathirimaharishi அவங்க தன்னுடைய எளிமையான நடைமுறையில சிம்பிளா நமக்கு அந்த அறிவினை உருவாக்கி அனைவரும் ஒரு அற்புதமான உள்ளங்களாக வர முடியும் அப்படிங்கிறதுக்கு வழிமுறை சொல்லியிருக்காங்க. வாழ்க வளமுடன். உள்ளத்தில் கள்ளம் வேண்டாம். உள்ளத்தில் கள்ளம் வேண்டாம். ஓகே. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் உள்ளொளி தீயாகி உடலை கெடுத்துவிடும். சிம்பிள் வரிகள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினால் உள்ளொளி தீயாகி உடலை கெடுத்துவிடும். வார்த்தைகளுக்குள்ளாக நாம உள்ள சென்று பார்க்கும் பொழுது வார்த்தைகள் வார்த்தைகளாக தெரியாது. ஒவ்வொன்றும் என்னுடைய உயிருக்குள்ளாக நடக்கின்ற ஒரு நிகழ்வாக இருக்கும். அந்த நிகழ்வு எப்ப நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, உள்ளத்தை உள்ளத்தை தொட்டு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. மனசை தொட்டு சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்க. மனசு இங்க எங்க இருக்கு? இங்கதான். அப்படியே படத்தை போட்டு காமிப்பாங்க இல்லையா? ஒரு சிம்பிளை வந்து போட்டு காமிச்சோம்னா அதை தொட்டு சொல்லு, அது அங்க மட்டும்தான் இருக்கா அப்படிங்கிறத கேள்வி கேட்கிறாங்க. உள்ளம் என்பது அது வந்து ஒரு நியதி, அது எல்லா இடத்துலயும் நிரம்பி இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
அப்ப எல்லா இடங்களையும் நிரம்பி இருக்கக்கூடிய விஷயத்துல நான் கொஞ்சம் அதை மாத்தி செய்தேன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் கள்ளம் அப்படின்னு சொல்றாங்க. உள்ளம் என்ன சொல்லுதான், கண்ணா நீ செய்யக்கூடியது இதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லுதான். இந்த புறம் இருக்கு இல்லையா, நமக்கு செய்கின்ற செயல்கள், எண்ணுகின்ற எண்ணங்கள், இதெல்லாம் என்ன செய்யுதான், கள்ளத்தனமாக திருட்டுத்தனம் பண்ணுது. நிறைய நேரம் செய்துட்டு இருக்கோம் இல்லையா? உள்ளம், உள் கூட்டல் அம் அப்படின்னு சொல்லுவாங்க. அம் என்றால் இறைவன். உள் உள்ள இருக்கக்கூடியது இறைவன், அதுதான் உள்ளம். அப்ப அந்த உள்ளத்துல அது என்ன செய்யும்னா, இறைவன் தானே. இறைவனுங்கும்போது என்ன சொல்லும், எப்பொழுதும் சரியானதை மட்டுமே சொல்லிக்கிட்டே இருக்கும். என்ன செய்தாலும் இது இதுதான் அப்படிங்கிறத அழகாக திரை போட்டு காமிக்கும். அங்க எந்த விதத்திலையும் மசாலாவை கொண்டு வந்து சேர்க்கலாம் முடியவே முடியாது அதுக்கு. அந்த உள்ளந்தான் மசாலாவை சேர்க்கும் பொழுது என்ன செய்யுது, நான் தான் அறிவாளியாச்சே இல்லையா, எப்படியெல்லாம் அதில் என்ன மாதிரிலாம் போட்டால் இந்த ஃபுட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஜாலியாக நல்லா சூப்பர் சூப்பராக மாற்றி மாற்றி சாப்பிடலாம் அப்படின்லாம் யோசிக்கிறோம் இல்லையா? அது சரி, சாப்பாட்டை மாற்றி சாப்பிட்டா பரவாயில்ல. வாழ்க்கையே வந்து நம்ம அப்படியே போட்டு ஒரு மசாலாவாக பண்ணோம்னா என்ன செய்யும்? கள்ளத்தனமாக நிறைய நேரங்களில் நம்ம வந்து யோசிச்சோன்னு சொன்னோம்னா அது என்ன செய்யும்? நம்ம உள்ளத்துக்குள்ளாக சொல்லுது, இதை செய்யாத சொல்லாத அப்படின்னு சொல்லுது. புறமொன்று செய்துட்டு இருக்கேன். அப்ப உள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில ஒண்ணு பேசுறேன். நான் யாருக்கும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு பேசுறேன். செய்யறோமா இல்லையா? அதை ஒத்துக்கணும் நாம. ஏன்னா நம்ம செய்யக்கூடிய பயிற்சி இப்ப என்னன்னா, கதை கேட்கிற பயிற்சி இல்லை, மற்றவங்களை பத்தி நினைச்சிட்டு இருக்க பயிற்சி இல்லை. அத்தனையும் அகத்தாய்வு, தற்சோதனை, தன்னை நோக்கிய சோதனை, செல்ஃப், உள்ளுக்குள்ளார போகிறது. நாமள நாமே கவனிக்கிறோம். Self inspection, introspection. So உள்ளுக்குள்ளாக நம்மை போய் பார்க்கக்கூடிய ஒரு பயிற்சி தான் இப்ப நாம செய்து கொண்டிருக்கிறது. அப்ப உள்ள இருக்கிறத எப்போதுமே பார்த்துக்கிட்டே இருக்கணும். அதை எப்போதுமே பார்க்கணும்னு சொன்னோம்னா மனசு வந்து எப்போதுமே ஒரு தெளிவான நிலையில இருந்தாதான் அதை செய்யும். இல்லைன்னா அது வேற என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு குழம்பி போய் எதை எதையோ செய்துட்டு இருக்கோம். அப்ப தெளிவு நிலைக்கு வரணும்னா ஆராய்ச்சி செய்து பார்க்கணும்.
அந்த உள்ள ஒருத்தர் பேசிட்டு இருக்கார் இல்லையா, அவர் பேசுறதோட நாம பேசுறதுக்கு டைமை கொடுக்கணும். கொஞ்ச நேரம் மௌனமா இருந்து பார்த்தோம்னா அது சொல்லும். இதுதான் ஆரவாரத்தோட இருக்கு இல்லையா? ஆரவாரத்தோட அப்படியே குதிச்சுட்டு இருக்கிற இடத்துல டைமே இருக்காது அதுக்கு. அது ஆனா பேசிட்டு தான் இருக்கும், அது நிறுத்தவே நிறுத்தாது. அதை மட்டும் நல்லா கவனிக்கணும். சொல்லுவோம் நம்ம, ஆமா அப்பயே நினைச்சிருந்தான், உள்ள சொல்லிச்சுதான் அப்படின்னா அப்படியே சொல்லுவாங்க. இருந்தாலும் நான் பரவாயில்ல நான் செஞ்சிட்டேன் அப்படின்ட்டு ஏதோ ஒரு, ஆனா பரவாயில்ல ஃபர்ஸ்ட் தடவை செய்தா பரவாயில்ல, இதே மாதிரி எப்போதுமே செய்துட்டு இருந்தா சரியா? நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் இல்லையா? அப்ப உள்ள இருக்கிறவங்களோட பேசணும், உள்ளத்தோட பேச தெரியணும். கொஞ்சம் அமைதியாக இருந்து மௌனம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம செய்யும்போது பழகணும். அதெல்லாம் பயிற்சிகள் அழகாக கொடுத்துருக்குறாங்க. அப்ப அந்த பழகும்போது உள்ளம் என்ன சொல்லுது அப்படிங்கிறத அடிக்கடி அதோட பேசி பேசி பழகிக்குவோம். நம்ம வாயால திறந்து திறந்து பேசி தான் பழகியிருக்கோம், காதால தான் கேட்டிருக்கோம். இந்த உள்ள இருக்கிறவங்களோட கேட்கறதுக்கு எதுவுமே தேவையில்லை, சென்சஸ் தேவையில்லை, நம்மளுடைய உறுப்புகள்லாம் இருக்குல்ல அதெல்லாம் தேவையே இல்லை. ஏன்னா எல்லாமே சேர்ந்த ஒரு கூட்டு, உயிரோடு ஒன்று இருக்கக்கூடிய ஒன்று அது. அது தானாகவே பேசிட்டு இருக்கும். இந்த உடலுக்கும் இந்த உயிருக்கும் அது புரியும். புரிஞ்சாலும் நான் என்ன செய்வேன், புரியாத மாதிரி அதை தள்ளி வச்சுட்டு நான் நினைச்சதுதான் செய்வேன் அப்படின்ட்டு வெளியில ஏதாவது வந்து நம்ம நினைச்சதே செய்துட்டு இருந்தோம்னா என்ன ஆகும் அப்படிங்கிறத இப்ப சொல்றாங்க. அந்த உள்ளொளிங்கிறார். அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த ஒளி இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப பவர்ஃபுல் தான். நம்ம சாதாரணமா நினைச்சிடுறோம் இல்லையா? இல்ல. ஏன்னா உள்ளம் என்பது எது? இறைவன் இல்லையா? இறைவன் அப்ப எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். இறைவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆயுதங்கள்லாம் எப்படி இருக்கும்? அதுல இருந்து வரக்கூடிய அந்த வெளிச்சம் எப்படி இருக்கு? அப்படியே காமிக்கிறாங்கல்ல, அப்படியே அப்படியே பயங்கரமான வெளிச்சமா அப்படியே ஜொலிக்கும். அப்ப அந்த ஜொலிக்கிற அந்த அழகான அந்த ஒரு விஷயமே தீயாக மாறி உங்க உடலை அப்படி பொசுக்கிடும். அதுதான் அவர் சொல்றாரு. உடலை வந்து இது உள்ள இருக்கிற அதே ஒளி தீயாக மாறி உடலை கெடுத்து விடும் அப்படிங்கிறாங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கக்கூடியது நெருப்பா மாறிச்சுன்னா அந்த சூடு நம்மளை என்ன செய்யும்? பொசுக்கி அப்படியே ஒண்ணும் இல்லாம சாம்பல் ஆக்கிடும். இப்போ உள்ளம் என்பது ஒரு இறை நீதி. தராசுல வந்து பார்த்தோம்னா அது கரெக்டா சொல்லும், இதுதான் அப்படிங்கிறத பார்த்து கரெக்டா வைக்கும், வைக்க வேண்டிய இடத்துல. அப்ப உள்ளத்தோடு நாம பழகுவோம்.
அந்த உள்ளம் சொல்றத கேட்போம். அந்த உள்ளம் சொல்லியபடி நாம வெளியிலையும் எல்லோர்கிட்டையும் பழக ஆரம்பிப்போம், நடந்து கொள்வோம். அப்ப என்ன செய்யும்னா, அந்த உள்ளொளி இருக்கு பாருங்க, தீயாக மாறாது. அந்த உள்ளொளி பிரகாசமாக ஜொலிச்சு எல்லோருக்கும் நமக்கு பிடிச்ச மாதிரி அவங்க நம்மளோட பழகுவாங்க. நமக்கும் அவங்க பிடிக்கும், மற்றவர்களுக்கும் நம்ம பிடிக்கும். அப்ப உள்ளத்துக்குள்ளாக எப்படி இருக்கும்? இறைவனே அப்படியே பேசாம உட்கார்ந்துட்டு இருப்பார். தீயாகலாம் மாறவே மாட்டாங்க. எதுவும் நடக்காம உடலும் நல்லா இருக்கும், உள்ளமும் நல்லா இருக்கும். உடலும் உள்ளமும் இணைந்து போவதுதான் வாழ்க்கை. அப்ப இந்த இணைப்பை நம்ம ஏற்படுத்தணும் இல்லையா? ஒண்ணுமே செய்ய வேண்டாம். உள்ளத்தோடு பேச கத்துக்குவோம், உள்ளத்தை கவனிப்போம். அப்படி கவனிக்கணும்னா அமைதியாக இருந்தா மட்டும்தான் முடியும். அந்த அமைதி வேணும்னு சொன்னோம்னா தியானம் இருந்து இருந்து பழகணும், கொஞ்சம் மௌனத்துல இருந்து இருந்து பழகணும். அவ்வளவுதான். சிம்பிளா சொல்லிடலாம், கிடைக்குமா அப்படிங்கிறத கேட்போம். பயிற்சி செய்து பாருங்க, எவ்வளோ பேர் அடைஞ்சிருக்காங்க. முடியாததுங்கிறது இல்லை. சித்தர் பெருமக்கள்லாம் எத்தனை பேர் வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. என்னதான் நடந்தாலும் அப்படியே தெளிவா சொல்லுவாங்க, கண்ணை மூடிக்கிட்டே சொல்லிடுவாங்க. ஏன்னா அவங்க உள்ளத்தோடு, என்னுடைய உள்ளத்தோடு அவர்களுடைய உள்ளம் இணைந்து பேசும்போது அங்க என்ன இருக்கு? கண்களுக்கோ வாய்களுக்கோ இல்லை நம்மளுடைய காதுகளுக்கோ தேவையே இருக்காது. அப்படியே உள்ள இருந்து அது தானாக வரும்பொழுது அந்த ஒளி அங்க வந்து ரெண்டும் சேர்ந்து ஒரு அற்புதமான ஒளியை உருவாக்கும். அந்த சமுதாயமே அப்படியே ஜொலிக்கும், உலகமே போற்றும். அப்ப உலகம் போற்றும் ஒரு உள்ளமாக நம்ம மாறி அனைவரும் அறிவு திருக்கோயிலாக உருவாக்கலாம். ஒவ்வொருவரும் நாம் அறிவு திருக்கோயில் தான். அந்த வகையில உருவாடுங்கிறதுக்காக தான் vethathirimaharishi அவங்க அற்புதமான வரிகளை நமக்கு கொடுத்து முயற்சி செய்து பயிற்சி செய்யுங்க, பழகுங்க தினமும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. பழகுவோம், உள்ளத்தோடு உள்ளமாக இருப்போம். அனைத்து உள்ளங்களும் சிறப்பாக வாழும். வாழ்க வளமுடன்.